ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஏர்வாடியிலேருந்து காலையில் ஒம்பது மணி போல் நாங்கள் கிளம்பி தனுஷ்கோடி வரைக்கும் போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் தான் இந்த உப்பளம் பார்த்தோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் நான் பார்க்குறது. ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போகிற வழியில் ஹோட்டலில் போய் ஆளுக்கு ஒரு தோசையாக பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நாங்கள் எங்கே போனோன்னா பாம்பன் பாலம் போனோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த இந்த இடத்த நான் வந்து பார்க்குறது. ரொம்ப ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருந்தாலும் மீன் பிடிச்சே ஆகும்னு சொல்லிட்டு காருக்குள்ளே இருக்கிற தூண்டியில் போட்டு மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். பக்கத்தில் நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும் போது எங்களுக்கும் ஆசை தாங்கலை. அவங்கள்ட்ட இருந்தே மீனுக்கு வேணுங்கிற ஃபுட்டு வாங்கி நாங்கள் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பக்கத்தில் மீன் பிடிச்சிட்ருக்கவங்களுக்கு மீன் மாட்டிடுச்சு. அழகாக கிளி மீன் மாட்டுச்சு, ஒரு அரை கிலோ சைஸு. நம்ம கண்ணுலேயே தெரியுது மீன் போகிறது வர்றது எல்லாமே வந்து தெரியுது. ஆனால் வந்து எங்களுக்கு அது மாட்டலை. இவங்க எப்போவும் இங்கே மீன் பிடிப்பாங்க போல். ஸோ இவங்க நிறையா மீன் பிடிச்சி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி நாங்கள் எங்கே வந்தோம் அப்படின்னா போட்டு போட்டில் ட்ரிப்பு போகலான்னு சொல்லி ஆசை. ஸோ அதனால் இங்கே ஒரு ஐலாண்ட் வரைக்கும் கூட்டிகிட்டு போவாங்களாம். ஸோ அதனால் இங்கே வந்தோம். இங்கே வந்து டிக்கெட்டெல்லாம் வாங்கிட்டு ஒரு போட் வந்துச்சு. அந்த போட்டில் ஏறி உட்காந்துட்டு சேஃப்டி பெல்ட்டெல்லாம் போட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.